வணக்கம். திடீரென திருமண வீட்டிற்கு விசிட் அடித்த முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு கூடவே வந்த மற்றொரு முக்கிய நபர். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென யாருடைய திருமண வீட்டிற்கு விசிட் அடித்தார் என்பது பற்றியும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு கூடவே வந்த மற்றொரு அந்த முக்கிய நபர் யார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை மதித்து அழைக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று சிறப்பிப்பது வழக்கம். ஒருவேளை சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் தன்னுடைய வீட்டிலிருந்து யாரையாவது அந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வைப்பார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் முக்கியமான திருமண நிகழ்ச்சிக்கு தன்னுடைய குடும்பத்தோடு நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தி வருவார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஒருவேளை அப்படிப்பட்ட முக்கியமான திருமண நிகழ்ச்சியில் தன்னால் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் திருமணத்திற்கு பிறகு மணமக்களின் வீட்டிற்கே நேரில் சென்று அவர்களை வாழ்த்தி வருவார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் எப்பொழுதும் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை கடுமையாக விமர்சித்தவர்களாக இருந்தாலும் அவர்களது சுப நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படும் பட்சத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் முதலாளாக அந்த சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அரசியல் நாகரிகத்தை கடைபிடிப்பார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில் இன்றைய தினம் தொழிலதிபர் திரு என் ஜெயமுருகன் அவர்களது மகள் அனிதா மற்றும் ராஜேந்திரா ஆகியோரது திருமண நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. ஆனால் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வேறொரு திருமண நிகழ்ச்சிக்கான அழைப்பு வந்ததாலும், மேலும் மழை வெள்ளம் தொடர்பாக சென்னையில் ஆய்வு மேற்கொண்ட ஒன்றிய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டிருந்ததாலும் இந்த திருமண நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் நேற்று இரவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் நடைபெற்ற இந்த திருமண நிகழ்ச்சியின் வரவேற்பு நிகழ்ச்சியில் திடீரென கலந்து கொண்டு அனைவருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்தார். அதாவது இன்று நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார் என்று திருமண வீட்டார் எதிர்பார்த்திருந்த நிலையில் வேலை பளுவின் காரணமாக நேற்று இரவே இந்த திருமண நிகழ்ச்சியின் வரவேற்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென வந்து கலந்து கொண்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலை பார்த்து திருமண வீட்டார் இன்ப அதிர்ச்சி அடைந்ததோடு நெகிழ்ந்து போயினர். அத்துடன் இந்த திருமண வரவேற்பு விழாவிற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களது தங்கை செல்வி அவர்களும் உடன் வந்திருந்தார். அதாவது திருமண வீட்டாருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது தங்கை செல்வி அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நெருக்கம் என்பதால் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் தன்னுடைய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களோடு செல்வி அவர்களும் உடன் வந்திருந்தார். அப்போது மணமக்களுக்கு பூக்கூடைகளை பரிசாக வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். தான் எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் எந்தவித கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரிடத்திலும் மிகவும் சகஜமாக பழகும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.